Hi friends, welcome to my channel. இதில் வந்துங்க என்னோடய பொண்ணு akshaya-வோட drawings எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அவளுக்கு ட்ராயிங்ஸ்னால் ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஏற்கனவே நிறையா drawings வரைஞ்சி அவள் அப்லோட் பண்ணியிருக்கா நான் என்னோடய சேனலில். இதோட drawing நோட்டுங்க பாருங்கள். ஒவ்வொரு ட்ராயிங்காக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவளே பேச போகிறா பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட akshaya. எனக்கு ட்ராயிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் எங்கள் அம்மாவோட சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்க சேனல் இது. என்னோடய ட்ராயிங் நோட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த drawings எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா பாருங்கள். கண்டிப்பாக அவளை என்கரேஜ் பண்ணுங்கள். அவளுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அவளை வந்து drawing பண்ணி நான் அப்லோட் பண்ண வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அடுத்த நோட் எடுத்துகிட்ருக்கா. இப்போ ஸ்கூல் போகிறதுனால அதிகமாக வரைய முடியறது இல்லைங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜவஹர்லால் நேரு ட்ரை பண்ணியிருக்கா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வரைஞ்ச பென்சில் ட்ராயிங்கு. ஒரு குட்டி பேபி வரைஞ்சிருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து விநாயகர் ட்ரை பண்ணியிருக்காங்க. லயன் போட்டிருக்கா. பட்டர்ஃப்ளை, ஸ்பேரோ வரைஞ்சிருக்கா பாருங்க, சூப்பராக இருக்குது. டக்கு, இது வந்து பேரட்டு, நல்லா கலர் பண்ணியிருக்கிறா. இது இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வரைஞ்சது. அடுத்தது சூப்பரான டயக்ராம் சிங்சாங் தான் போட்டிருக்கான். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சிங்சாங்கு. அடுத்தது மிக்கி மவுஸ்.
இது பாருங்க, ஒரு அழகான டால் மாதிரி பார்பி ட்ரை பண்ணியிருக்காங்க. இது குட்டி கேர்ள் வரைஞ்சிருக்கா. இது ஒரு பாய் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி. இதெல்லாம் நிஜமாவே அவ வரைஞ்சதாங்க, எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. குட்டி குட்டி பாய்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கா. இது ஒரு குட்டி பாய் கொடை பிடிச்சிட்ருக்கான். ஆப்பிள், ஒரு ட்ரீ வரைஞ்சிருக்கா பாருங்க. இது விநாயகர் ட்ரை பண்ணியிருக்கா பாப்பா. இது பாரதியார் ட்ரை பண்ணியிருக்கா. லோட்டஸுங்க. இதுக்கெல்லாம் இன்னும் கலர் பண்ணல. அடுத்து பீகாக் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுக்கெல்லாம் கலர் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். டைகர் வரைஞ்சிருக்கா பாருங்கள், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பீகாக் தான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பொங்கல் பானை வரைஞ்சிருக்கேன்.
இது அவளே ஷூட் பண்ணிக்கிட்டாங்க. அவளே வரைஞ்சி அவளே ஷூட் பண்ணி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து அப்லோடு பண்ண சொல்லி. பொங்கல் பானைக்கு இன்னும் கலர் அடிக்காமல் இருக்கா. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.